ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா karthigai மாதம் வந்து இன்றைக்கி பிறந்தாச்சு. karthigai மாதம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷமான என்னெல்லாம் விசேஷம் வந்து பார்க்கலாம். ஐயப்ப சாமிக்கு எல்லாரும் மாலை போடுவாங்க. டெய்லியே வந்து ரெண்டு பக்கமுமே வாசலில் வந்து விளக்கு ஏற்றி வச்சிருங்க. விளக்கு ஏற்றி வைக்கிறது நல்லது. ஏன்னா எல்லா தெய்வங்களுக்குமே ரொம்ப நல்லது. முதல்ல karthigai மாதம் அப்படின்னு கருமையான மேகம் கொண்டு மழை வந்து பெய்யும். அதனால இந்த இது காந்தல் பூக்கள் அப்படிங்கிற பூக்கள் வந்து அதிகமாக மலருமா, அதனால தான் இந்த மாதம் karthigai அப்படின்னு வந்து பேர் வந்ததுதான். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா karthigai மாதம் சிவலிங்கத்தில் வந்து நெய்யால் அபிஷேகம் செஞ்சு வில்வம் மற்றும் மறிக்குழந்து இந்த இரண்டால வந்து அர்ச்சனை பண்ணால் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிகழ்வும். அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசியில் வந்து சூரியன் சஞ்சரிக்க மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கற்பதானம் இவரில் வந்து பிரச்சனையே ஒரு நாள் வந்து வராது. இந்த திருமண மாதம் அப்படின்னு இந்து சாஸ்திரம் வந்து சொல்கிறது. karthigai மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தும் போது நம்ம காலங்காத்தாலே வந்து குளிச்சா அவ்வளோ நல்லதாக எல்லா புண்ணிய தீர்த்தமையும் நீராடிய புண்ணிய பலன் வந்து கிடைக்குமா. அதே மாதிரி விஷ்ணு பகவானை வந்து karthigai மாதத்தில் வந்து நம்ம பூவை கொண்டு அர்ச்சித்து பூஜை செய்வது வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலை வந்து நமக்கு கிடைக்குமா. அடுத்து karthigai மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசியால் அர்ச்சனை பண்ணாலும் ஒவ்வொரு துளசியிலையுமே ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த வந்து பலன் வந்து கிடைக்குமா. அடுத்து karthigai மாதத்தில் விளக்கு தானம் செய்கிறவங்க பிரம்மகத்தி அப்படிங்கிற தோஷத்துலேருந்து வந்து விடுபடுவாங்களா. இப்படி karthigai மாதத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் மது மாமிசம் இதெல்லாம் வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து விரதம் வந்து அணிவிக்கணும். அப்படி வந்து சாப்பிட்டா அப்படின்னா புழு பூச்சியாக வந்து பறவை எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ரெண்டு நட்சத்திரங்கள் வந்து ஒன்று விசாகம், இன்னொன்று karthigai நட்சத்திரம். இப்போ இந்த வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் வந்து பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் முருகர் கடவுள் சிவபெருமான நெற்றுகளில் தீப்பொறிகளாக சரவண கோயிலில் குழந்தையால் தந்த முருகருடைய வந்து நட்சத்திரம். karthigai திங்கள் வந்து பௌர்ணமியோடு கூடிய ஒரு karthigai நட்சத்திரம் வந்து முருக வழிபாட்டுக்கு வந்து தான். karthigai தீபம் அன்னைக்கு தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா karthigai பௌர்ணமிக்கு பூமி வந்து ரொம்ப சந்திரன் வந்து பக்கத்தில் வந்து வருது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமயத்தில் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல சிவசக்தி வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து karthigai திருவோணம் ரெண்டு நட்சத்திரமே நல்ல ஒரு நட்சத்திர சக்தி தருது. அப்படி விரதம் இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. karthigai மாதத்தில் எல்லா கோயில்களுமே நீங்கள் வந்து விளக்கு வச்சு கும்பிடலாம். அப்போ வந்து குடும்பம் வந்து நல்லா இருக்கும். karthigai மாதம் வந்து தினமே விளக்கு ஏற்றுறதுனால துவாதசி சதுர்தசி பௌர்ணமி அன்னைக்காவது கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லாங்க. டெய்லி ஏற்றணும் கிடையாது. சில பேர் விளக்கே ஏற்ற மாட்டாங்க, அவங்களுக்காக வந்து சொல்லாங்க. karthigai மாதம் வந்து தொடக்கத்துலேயும் முடிவிலும் 2 நாள் karthigai நட்சத்திரம் வருது அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது karthigai வந்து ரொம்ப கொண்டாடுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு சந்தனம் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணால் குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கும். அதுக்கப்புறம் சுப காரியங்கள் எல்லாமே நடக்கும். வெண்கலம் வெள்ளி விளக்கில் தீயிட்டு தீப ஒளியிடம் வந்தால் தானம் செய்தால் இல்லத்து தடைபட்ட சுபகாரியம் நடக்கும். அப்புறம் karthigai மாதம் முதல் நாளில் காவேரி நீங்கள் நீராடணும். ஐப்பசி மாதத்தில் நீராட வந்து பலன் வந்து அது கிடைக்கும். பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்து வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. karthigai கிரிவலம் அது மழை பெஞ்சா அந்த மழையில நனைஞ்சோம் அப்படின்னா அந்த தேவர்களோட ஆசையை நமக்கு கிட்டுமா. திருவண்ணாமலை karthigai பௌர்ணமிக்கு அன்னைக்கு வந்து தேவர்கள், ரிஷி, முனிவர் எல்லாருமே வந்து வளருவாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்திரன், வருணன், வாயு, குபேரன் எல்லாருமே வள வருவாங்களா. அதனால மகாலட்சுமி கூட வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு கூட வந்து வள வருவாங்களா. karthigai மாதத்துல ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை வந்து மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்றது. இந்த மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால் அந்த துளசி செடியோட நெல்லி மரத்தில் பூஜை செய்யலாமா. இப்படி நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து திருமணம் நடக்கும். karthigai ஞாயிறு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்புறம் karthigai மாதம் பௌர்ணமியும் கூட karthigai நட்சத்திரம் வந்து பண்ணால் அன்றைக்கி முருகப்பெருமானுக்கு ரொம்ப நல்லது. இப்படி karthigai மாதம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸ்ரீரங்கத்தில் வந்து சக்கரத்தாழ்வார் சன்னிதியில் வந்து கோபுரவாசல் சொக்கப்பனை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வா. அங்கே எல்லா சில இடங்களில் சொக்கப்பானையை நடத்துவாங்க. அதுவும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் karthigaiயில் சோமவார விரதம் அப்படின்னா அதாவது திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வந்தால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கேட்டாங்க. புராண பக்தி பாடல்கள் எல்லாமே கேட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில்களை வந்து பெருக்கி மூழ்கி கொடுத்தா ரொம்ப நல்லதான். அப்போ தீப திருநாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்படுத்தணும். இதே மாதிரி ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணலாம். உங்களுக்கு என்னெல்லாம் செய்தோ அது மாதிரி மகாலட்சுமிக்கு தாமரம் இல்லாத அர்ச்சனை பண்ணலாம். இப்படி நம்ம வந்து எது வந்து செஞ்சாலும் சரி இந்த karthigai மாதத்தில் செஞ்சாலே 1க்கு 10 மடங்கு பலன் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்து சிவபெருமானும் பார்வதியும் அப்படியே வள வருவாங்களா, அதனால கண்டிப்பாக எல்லா பாவமே போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. karthigai மாதிரி அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவடத்துள்ள கிணற்றில் தான் வந்து கங்காதேவி பசிப்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லா நாளுமே எல்லாமே உள்ளது வந்து பார்த்திங்கன்னா இந்த karthigai பௌர்ணமி தான். திருநெல்வேலியில் வந்து நெல்லையப்பர் கோயிலில் வந்து 27 நட்சத்திரம் வச்சு ஒரு பெரிய தீபாராதனை பண்ணுவாங்களா. இதே மடக்கு தீபாராதனை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து நெல்லிக்கனி தான் வழங்குவாங்களாம். எல்லா நாள்லையுமே இந்த திருநெல்வேலியில் வந்து நெல்லிக்கனி தான் கொடுப்பாங்களாம். பாலக்காடு அப்படிங்கிற அருக ஊரில் தான் கல்பாதி. இந்த விஸ்வநாத சுவாமி கோயிலில் karthigai கை தேரோட்ட விசேஷமா பூரி ஜெகநாதர் கோயில் அடுத்த தேர் இங்கே தான் நடக்குமா. இங்கே 6 சக்கரங்கள் கொடுத்தா யானை வந்து இந்த தேரை வந்து இழுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் ஆண் குழந்தை பிறந்தா பெண் குழந்தைக்கு லட்சுமின்னு பேர் வைக்கலாம், ஆண் எக்கே புருஷன் அப்படின்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லாமே இந்த மாசத்துல வந்து சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். karthigai மாதம் பஞ்சமி தினம் நாகதோசை வந்து நிவர்த்தி பண்ணலாம். karthigai மாதம் வந்து இப்படி நம்ம எல்லாமே வந்து நல்லா நடக்கும். அதனால நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை எல்லாமே குளங்களை வச்சு குளங்களில் நீங்கள் குளிச்சு காலங்காத்தால குளிச்சு விளக்குகள்லாம் ஏற்றி வெளியே எல்லா நாளுமே விளக்கேற்றி கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வீட்டில் விளக்கேற்றினா உங்களுக்கு நடக்காதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் karthigai மாதம் விட்டுறாதீங்க. சோமவார விரதம், உமாவிரதம், karthigai ஞாயிறு, சனி முடமுடக்கு இப்படி வந்துக்கிட்டே இருக்கு. அதனால நீங்கள் எல்லா கடவுளுக்கும் ஏற்ற மாசமான இந்த karthigai மாதம் ஒரு நாள் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் வந்து டெய்லியும் விளக்கு வச்சதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே விளக்கு வீட்டில் வைங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கோயில்களுக்கிட்ட போங்க, சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, முருகரை கும்பிடுங்க, எல்லா கடவுளுமே கொடுங்க. உங்களுக்கு நல்லதே வந்து கண்டிப்பாக அது நடக்கும். அவ்வளோ விசேஷமான இந்த karthigai மாதம் ஒரு நாள் மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த karthigai மாதம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.